என்னங்க பணம் ரூபாய் பத்து ரூபாயா ஆமாண்ணே இந்த பத்து ரூபாய்க்கதான் காரணிங்களா கை நடுக்குதுண்ணா கட்டி கட்டி காரிப்பாட்டியா பணம் கேட்பீங்க பத்து ரூபாய் கார்ல போறீங்க உங்கள்ட்ட பத்து ரூபா கூட இருக்காதான் கேட்க முடியும் ஏழைய விட்டு போய் கேட்க முடியும் என்ன மாதிரியா என்ன சரக்கு அடிக்கிறதுக்கு காரிப்பாடி பத்து ரூபாய் பணம் கேக்குறீங்க நடந்து போறோம் உங்கள்ட்ட வசதியா இருக்கு ஒரு பத்து கொடுத்தா என்ன உங்க வயசு என்ன ஆகுது வயசு ஐம்பது ஐம்பது இருக்குண்ணா வயசு ஐம்பதாவது ஆமா எத்தனை வாஸ்மா குடிவீங்க என்ன வயசுல இந்த மாதிரி காசு குடுவீங்களா நீங்க சொல்லுங்க நான் காசு எவ்வளவு وانا தரேன் எனக்கு வேற தண்ணி குடிச்சுதான் இருக்கேன் வேற தண்ணி எல்லாம் ஒரு நாளைக்கு எவ்வளவு குடிப்பீங்க ஒரு நாளைக்கு காசு இருந்ததுன்னா மூணு கோட்டர் நாலு கோட்டர் ஆறு கோட்டர் எல்லாம் குடிப்பேன் வந்த அளவுக்கு சம்பாரிவீங்களா இருந்தா சம்பாரிப்பேன் இல்லன்னா மாதிரி ஆள் வாங்கி கொடுத்தாலும் இதுமே இந்த காரணம்படி காசு கேக்காது ஆமா அது என்ன ஒயின் ஷாப் பக்கத்துல போய் நின்னுக்கிறது பொம்பு குப்பம் பொம்பு குப்ப காசு இல்ல பொம்புப் தண்ணி காசு குடுறதா பொம்புத் திரியா இப்ப நீ காசு குடுக்காம போ உன் கார்க்கானட் குடுப்ப

கண்டிப்பா அடுத்த கட்டிங்க சார் கடிப்பா நீ காரை அடிச்சு உடச்சு கூடாத காசு வாங்க ரவுடி பெரிய ரவுடி ஒரு சரி இங்க பாருங்க இது வந்து நான் வந்து இந்த வீடியோ எடுத்த அதுக்காக தான் அந்த காசு வீடியோ எடுத்தியா என்ன வீடியோ எடுத்த நீ வச்சிக்க காசு ஓகே இருக்கு குடிக்கிறத வந்து ஊக்கப்படுத்தல நானு என்னால சம்திங் மேபி எனக்கு ஏதாவது நல்லா இந்திய குடிமகன் போதும் போதுனே ஒரு தமிழக ஐயோ நீ தமிழன் குடிமகன் போதுனா போதுனா நீ போன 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 பாக்க குடிமகன் ஓகே ஓகே சூப்பர் குடிமகன்